ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி மீண்டும் திமுக கூட்டணி வசமாகும் என்றும் எந்த கட்சி போட்டியிடுவது என்று கூட்டணியில் உள்ள கட்சிகளுடன் ஆலோசனை செய்து முடிவு எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டத்தில் கள ஆய்வுக்கு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் 2 நாட்கள் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்பும் வழியில் கோவை சென்றார். அங்கு கடந்த மாதம் மறைந்த திமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மோகனின் இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் மோகனின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் வரும் சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களை தாண்டி வெற்றி கிடைக்கும் என ஈரோடு கள ஆய்வுக்கு பிறகு நம்புவதாக தெரிவித்தார். ஈரோடு கிழக்கு தொகுதி மீண்டும் திமுக கூட்டணி வசம் ஆகும் என்றும் இடைத்தேர்தலில் எந்த கட்சி போட்டியிடுவது என்று இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளுடன் ஆலோசனை செய்து முடிவு எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் திமுக வசமாகுமா சார்?
திமுக வசமாகிறதுல திமுக கூட்டணி வசமாகும்.
கூட்டணிக்கு அப்படின்னா ஈரோடு அந்த இடைத்தேர்தல் வந்து கூட்டணி கொடுக்க
ஏற்கனவே இந்தியா கூட்டணியில திமுக அங்கம் வகிக்கிறது. எனவே இந்தியா கூட்டணியுடைய வசமாகும்.
மீண்டும் காங்கிரஸ் வாய்ப்பா சார்?
மீண்டும்
ஈரோடு கிழக்கு தொகுதியில மீண்டும் காங்கிரஸ்க்கே கொடுக்கப்படுமான்னு.
இடைத்தேர்தல் வைக்கப்பட்டு அங்க காங்கிரஸ் ஒதுக்கப்படுமா சார்? ஈரோடு கிழக்கு காங்கிரஸ்க்கு ஒதுக்கிடுவோமா?
அது முறையாக அவருடன் கலந்து பேசி முடிவெடுத்து அறிவிப்பு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஜனநாயகத்தை படுகுழியில் தள்ளும் என குறிப்பிட்ட முதல்வர் இதை எதிர்த்து இந்தியா கூட்டணி போராட்டம் நடத்தும் என்று கூறினார்.
அது கொடுமையான ஒரு முடிவு. அது ஜனநாயகத்தை படுகொலைக்கு தள்ளக்கூடிய நிலையில அந்த ஒரு நாள் ஒரே நாள் ஒரே தேர்தல் என்பது, ஒரே நாள் ஒரே தேர்தல் என்பது நிச்சயமாக அது ஒரு ஜனநாயகத்தை படுகொலைக்கு தள்ளக்கூடிய மோசமான செயலாகும்.
நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை எப்படி பார்க்கிறீர்கள் என்ற செய்தியாளரின் கேள்விக்கு நன்றாக பார்க்கிறேன் என முதலமைச்சர் பதிலளித்தார்.
சார், நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது எப்படி சார் பாக்குறீங்க?
நல்லா பார்க்குறேன், நல்லா பார்க்குறேன்.